Friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கனை வச்சு ஒரு மிளகாய் கறி பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் நல்லெண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. ஏங்க நாக்குள்ளே பாருங்கள், கொஞ்சம் பாருங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. வெடிச்சிருச்சு. இப்போது வரமிளகா ஒரு இது கூடவே சின்ன வெங்காயமாக போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதங்கட்டுங்க. வரமிளகாயும் சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இப்போது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கால் ஸ்பூன் அளவு. இது ரெ மூணுமே ரெண்டு நல்லா வதங்கணும் நமக்கு. இந்த ஸ்டேஜில் நான் சிக்கன் போட்டுக்கிறேன். போட்டு இது நல்லா ஆயில் விட்டு வரணும். நான் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துருக்கேங்க. நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இதுலேயே நல்லா தண்ணி விடட்டுங்க. பாருங்கள், இது வதங்கினோடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லைங்க. நாலே ஐட்டம் தான். உப்பு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாங்க. அப்போ தான் சிக் சிக்கன் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக நான் உப்பு ஆட் பண்ணல. ஃபுல்லாக வதங்கிட்டும் பார்க்கலாம். சிக்கன் இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த தண்ணியிலே வேகணுங்க. நம்ம எந்த எக்ஸ்ட்ரா தண்ணியும் நம்ம ஊற்றக்கூடாது. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன், டேஸ்ட் பார்த்துட்டு வேணுமா போட்டுக்கலான்ட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போடணுங்க. இப்போது நான் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம் வேகிறதுக்கு. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நிறையா வேணாம், கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது நல்லா வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எந்த பொடியுமே போடாமல் எவ்வளோ சூப்பராக கலர் ஆகிடுச்சுன்ட்டு. இந்த நமக்கு மிளகாயிலேயே கா காரத்துலேயே இது கலர் நல்லா வந்துடுங்க. இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா சுண்டட்டும். பெரட்டி சாப்பிட்ற அளவுக்கு எடுத்துக்கலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சுண்டி வருதுன்ட்டு. இன்னொரு அஞ்சே நிமிஷம் தண்ணி இன்னும் கொஞ்சம் சுண்டணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா அப்சர்வ் ஆகிடும். சிக்கனும் சாஃப்டாக வேகுங்க ஸ்பீடாக வைக்கிறத விட. அதுக்காக கலர் பாருங்கள், நம்ம எதுவுமே போடல, வரமிளகாய் மட்டும்தான் போட்டிருக்கிறதுல. சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, உப்பு, எண்ணெய், இந்த அஞ்சு ஐட்டம் தாங்க. வேறு மசாலா ஐட்டங்கிறதே இல்லை. எவ்வளோ சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கள். பீஸ் இந்த மாதிரி சின்னதாக போட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், வேகட்டும். கொஞ்சமாக தூள் உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன். நீங்கள் நல்லா வதக்கலாம், அப்போ தான் உப்பு அப்சர்வ் ஆகும். அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.